வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்ப சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமியை முன்னிட்டுங்க ஏழு வகையான பிரசாதம் தாங்க செய்ய போறோம். அதுல என்னென்ன செய்ய போறோம்னு பார்த்தோம்னாங்க, சர்க்கரை pongal, venpongal, javvarisi kesari, ulunthu vadai, கருப்பு kondakadalai sundal, pasiparuppu sundal, அரிசி தேங்காய் பால் பாயாசம். இந்த ஏழு பிரசாதம் தாங்க இன்னைக்கு செய்ய போறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டன்ல ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வந்துருங்க. எல்லோருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல்ல பிரசாதம் செய்யறதுக்குங்க கொண்டக்கடலை வந்து எட்டு டு பத்து மணி நேரம் பக்கம் ஊற வச்சிருக்கேங்க. இது வந்து குக்கர்ல நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சுக்கலாங்க கொண்டக்கடலை சுண்டலுக்கு. அதே மாதிரி pasiparuppu sundalukku ஒரு கப் அளவுக்கு pasiparuppu எடுத்திருக்கேங்க. இதையும் நல்லா கழுவி வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சீக்கிரமாவே வெந்துருங்க. அதனால சும்மா கழுவி தண்ணியில வேக வச்சு எடுத்துக்கிட்டா போதும். venpongal, சக்கரை pongal செய்யறதுக்குங்க ஒரு கப் பச்சரிசி, அரை கப் pasiparuppu. இந்த pasiparuppai லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. இப்போ pasiparuppu லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டேங்க, இறக்கி வச்சுக்கலாம். pongal குக்கரில் வேக வைக்கிறனாலங்க pasiparuppai குக்கரில் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சதை சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்புக்குங்க நான் அஞ்சு கப் தண்ணி எடுத்திருக்கேன். குக்கரில் நாலு டு அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியா இருக்கும். இது வந்து venpongal, சக்கரை pongal ரெண்டுமே சேர்ந்த மாதிரி செய்யறனாலைங்க நான் வந்து பருப்பையும் அரிசியும் தனியாக வேக வச்சதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்கரை pongal, venpongal செய்துக்கலாங்க. அதனால டைரெக்டாக அரிசியும் பருப்பு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ pasiparuppu sundalukkuங்க தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ கழுவி வச்ச pasiparuppai சேர்த்திக்கலாம். pasiparuppu sundalukkuங்க இந்த மாதிரி வேக வச்சுக்கும் போது பத்து டு பன்னெண்டு நிமிஷத்துல வெந்துருங்க. குக்கரில் வைக்கும் போது குழஞ்சிருங்க. அதனால நான் pasiparuppu sundal எப்பவுமே இந்த மாதிரி தாங்க வேக வச்சு எடுத்துக்குவேன். இப்போ குக்கரில் கொண்டக்கடலை வேக வச்சிருக்கேங்க. இது ஒரு நாலு டு அஞ்சு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுலேயே ஒரு அரை உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ உளுந்து வடைக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்துருக்கேங்க. இது ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு தடவை கழுவிக்கலாம். உளுந்து ரெண்டு டைம் கழுவிட்டு ஊற வைக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ கழுவிக்கலாங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ pasiparuppu நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணி வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பொங்கலுக்கு வச்ச அரிசியும் பருப்பு வெந்துருச்சுங்க. நம்ம பாதி பாதியாக பிரித்து சர்க்கரை pongal தனியாக, venpongal தனியாக செய்துக்கலாங்க. பாருங்க, நல்லா குழைவாக வெந்திருக்கு. லேசாக மசிச்சு விட்டுக்கலாம்.
javvarisi kesariக்குங்க அரை கப் ஜவ்வரிசி, பெரிய ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இது வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க, கருக விட்டுறக்கூடாது. நல்லா பொரிஞ்சு வரும் வெள்ளை வெள்ளையன்னு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கணும். பாருங்க, இப்போ ஜவ்வரிசி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பொரிஞ்சு வந்துருச்சு. இது ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க. பாருங்க, இதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் சூடாகட்டும். பாருங்க, இப்போ நான் நாலு டிஷ்க்கு தேவையான முந்திரி திராட்சையை தனியாக வறுத்து வச்சுக்கிறேங்க. ஒட்டு மொத்தமாக வறுத்து வச்சுக்கிட்டா தேவைங்கும் போது அளவளவாக போட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். முந்திரி பருப்பு லேசாக வறுபடட்டும். இது கூடவே உலர்ந்த திராட்சை கருக விட்டுறாமல் பார்த்துக்கணும். இப்போ வறுத்து வச்ச ஜவ்வரிசிங்க சூடாறிச்சு. ட்ரை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கக்கூடாதுங்க. லேஸ் கொஞ்சமாக நைஸ் ரவை கணக்காக அரைச்சிக்கிட்டா போதும். ரொம்ப நைஸாக பவுடராக அரைக்க வேண்டியதில்லை. இப்போ அரை கப் ஜவ்வரிசிக்குங்க ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற ஜவ்வரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சதை சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிட்டால் சரியாக இருக்கும். இது கூடவே நாலு ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பொடி செய்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ javvarisi kesari தயாராகிடுச்சுங்க. அரை கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ கடைசியாக வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை pongal செய்துக்கலாங்க. இதில் பாதி அளவு நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு உண்டான அரிசி பருப்பு வேக வச்சதை எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாங்க ஊற்றுன பிறகு தான் நான் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன்.
இந்த சர்க்கரை பொங்கலுக்குங்க நாலு ஏலக்காய் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து பொடி செய்து வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துருக்கேங்க. இது நல்லா பொடிச்சுக்கலாம். இது கூடவே இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொடிச்சுக்கணும். ரொம்ப அதிகமாக போடக்கூடாதுங்க, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். பாருங்க, நான் இது எக்ஸ்ட்ரா இருக்குன்னு கொஞ்சம் பீஸும் கூட தனியாக எடுத்து வச்சுட்டேன். நல்லா கோவில் சர்க்கரை pongal மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஜாதிக்காய் இருந்தாலும் கூட கொஞ்சமாக பொடிச்சு சேர்த்திக்கலாம். இப்போ பொங்கலுக்கு நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். பொடிச்சு வச்ச ஏலக்காய் பச்சை கற்பூரம் இதையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ pongal தயாராகிடுச்சு. கொஞ்சம் இலக்கமான ஸ்டேஜில் நம்ம இறக்கி வைக்கும்போது தாங்க சூடு ஆறுனாலும் கூட சாப்பிடும்போது நல்லா பதமாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப இறுகலாக இருக்கும். இது கூட வறுத்த முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுண்டல் வெந்துருச்சுங்க. தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுண்டலுக்கு தாளிச்சு இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்குனா இஞ்சி, ரெண்டு வரமிளகாய், இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது இது கூட வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சுண்டல் வேக வைக்கும் போது அரை உப்பு சேர்த்திருந்தேங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும். இப்போ கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சிடலாங்க. இப்போ சுண்டல் தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வெண்பொங்கலுக்கு அரிசியும் பருப்பும் வேக வச்சதை சேர்த்திக்கலாங்க. வெண்பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பு வேக வச்சது கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. இதனால் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு கொதிக்க வச்ச சுடுதண்ணி எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா கொஞ்சம் இலகலாம் கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா வெண்பொங்கலுக்கு நீங்கள் கொஞ்சமாக கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்து இலக்கமாக நல்லா கலந்து விட்டுட்டு தாளிதம் சேர்த்தும் போது சரியாக இருக்கும். சூடு ஆறுன பிறகு சாப்பிடும் போதும் கூட நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக மிளகு, இது கூடவே ஒன்றா ரெண்டாக தட்டி வச்ச மிளகும் சேர்த்திக்கலாங்க. நல்லா இருக்கு பொங்கலுக்கு.
இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இப்போ தாளிதத்தை சேர்த்திக்கலாம். இது கூடவே வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ அருமையான venpongal தயாராகிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். சூடாறும்போது உங்களுக்கு துணி கொஞ்சம் இறுகிக்கும். இப்போ pasiparuppu sundal தாளிச்சு விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே பொடியாக நறுக்குன சிறிதளவு இஞ்சி, ஒரு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே pasiparuppu சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வேக வச்ச pasiparuppu சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நான் சின்னதாக ஒரு வரமிளகா சேர்த்திருக்கேங்க. இது கூடவே கொஞ்சம் கூடுதல் சுவைக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கிறேங்க. மிளகுத்தூள் சேர்த்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சம் துருவன தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லித்தலை இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ pasiparuppu sundal தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அரிசி தேங்காய் பால் பாயாசம் செய்துக்கலாங்க. இதுக்கு பச்சரிசி வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சிருக்கேன். குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கிட்டா சரியா இருக்கும். இப்போ பாயசத்துக்குங்க ஒரு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. ஊற வச்ச அரிசி, இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இது கூட நாலு ஏலக்காவை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. அரிசி தேங்காய் அரைச்சது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டிகள் பட்டுரும். நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். நல்லா கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா கொதிச்சு வெந்து வந்துருச்சுங்க. கைவிடாமல் கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருக்கணும் அரிசி வெந்து வர வரைக்கும். இப்போ வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மண்டவெல்லம் பொடிச்சு எடுத்துருக்கேங்க. இது அப்படியே சேர்த்திக்கிறேங்க. குப்பை தூசி இல்லாத வெள்ளங்கிறனால நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். நீங்கள் குப்பை தூசி இருக்கிற வெள்ளமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி கொதிச்சு வடிகட்டின பிறகு நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ பாயசம் தயாராகிடுச்சுங்க. கடைசியாக வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ உளுந்து வடைக்குங்க ஒரு மணி நேரங்கிறது ஒன்னே கால் மணி நேரம் பக்கமே ஊற வச்சுட்டேங்க. இதை வந்து சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு உளுந்து மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் அளவாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், கொஞ்சமாக நம்ம தண்ணியில் போடும்போது அப்படியே மிதங்கி வரும். பாருங்கள், கரையாது. இந்த மாதிரி கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ அரைச்ச உளுந்து மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது கூட உளுந்து வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு நல்லா மொறுமொறுப்பாக உளுந்து வடை சுவையாக வரும். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் உளுந்தை இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டே இருக்கணும். உப்பு அரிசி மாவெல்லாம் கல நல்லா கலந்து வரணும். அரைச்ச உளுந்து கூடங்க உப்பு அரிசி மாவு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இது கூட கொஞ்சமாக மிளகு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்குங்க. முழு மிளகு கொஞ்சம் சேர்த்திருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்குன இஞ்சி, மிளகுத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, இது கூடவே பொடியாக நறுக்குன மல்லித்தலை, இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு தடவை உளுந்து வடை போடும்போது லேசாக கொஞ்சம் கையில் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் நடுவில் பெருவிரலை இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி போடும்போது நல்லா வந்துடும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. மிதமான சூட்டில் இருக்கணும், ஹை ஹீட்டில் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் வடை சுட்டு எடுக்கணும். பாருங்கள், நடுவில் லேசாக ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்லா வரும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. நல்லா லேசாக செவந்து வந்த பிறகு தாங்க திருப்பி போடணும். பாருங்க, உளுந்து வடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு செவந்து வந்தால் போதுங்க, ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. ஏழு வகையான பிரசாதம் செய்துட்டேங்க, பார்க்கலாம். அரிசி தேங்காய் பால் பாயாசம், வெண்பொங்கல், சக்கரை pongal, பாசிப்பருப்பு மிளகுத்தூள் சேர்த்த சுண்டல், javvarisi kesari, கருப்பு kondakadalai sundal, ulunthu vadai. இப்போ அருமையான சுவையில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமியை முன்னிட்டு நான் செய்த இந்த ஏழு விதமான பிரசாதம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.